பொறுமை வெற்றியைத் தரும். சீதாவின் குடும்ப சொத்து உறவுக்கார சுப்பையாவின் சூழ்ச்சியால் பறிபோக இருந்தது. இளம் பெண்ணான சீதாவால் அந்த சூழ்ச்சியை முறியடிக்க முடிந்ததா? குடும்ப சொத்தை மீட்க முடிந்ததா? கதையை கடைசி வரை தொடர்ந்து கேளுங்கள், உண்மை புரியும். நெல்லை மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமமான சிவன்மலை பசுமை பயிர்கள் நிரம்பிய பச்சை பசேல் கிராமமாக விளங்கியது. அந்த கிராமத்தில் சிறிய வீடு ஒன்றில் வசித்து வந்தாள் இளம் பெண்ணான சீதா. சீதா தந்தை இறந்த பின் தனது தாய் மாலாவுடன் அந்த வீட்டில் வாழ்ந்து வந்தாள். எளிய குடும்பத்தில் பிறந்தாலும் சீதாவின் கனவுகள் பெரியதாகவே இருந்தன. அவர்களுக்கு நெருங்கிய உறவினர் சுப்பையா மாலாவின் வீட்டிற்கு அடிக்கடி வந்து போவதுண்டு. அவர் மாலா குடும்பத்தின் நிலத்தையும் சொத்துக்களையும் அபகரிக்க பெரும் முயற்சி செய்து கொண்டிருந்தார். சீதா அருகிலுள்ள நகரத்தில் கல்லூரியில் சேர்ந்து முதலாம் ஆண்டு பொருளாதாரம் படித்து வந்தாலும் கிராமத்தில் மிகவும் புத்திசாலியான பெண் என பெயர் பெற்றிருந்தாள். எப்போதும் நேர்மை மற்றும் பொறுமையை பின்பற்றும் சீதாவுக்கு சுப்பையாவின் கெட்ட நடவடிக்கைகள் ஒருபோதும் பிடிக்காது. அவர் அடிக்கடி வீட்டுக்கு வந்து போவதை அறவே வெறுத்தாள். ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ள முடியவில்லை. ஒரு நாள் தாய் மாலா தன் சொத்துக்கள் பற்றின ஆவணங்களை சரிபார்த்து கொண்டிரு சரிபார்த்து கொண்டிருக்கும் பொழுது சில முக்கிய ஆவணங்கள் காணாமல் போயிருப்பதை கவனித்தாள். அதே நேரத்தில் சுப்பையா கிராமத்தில் மாலா நிலத்தின் உரிமையை பற்றி பலர் முன்னிலையில் சர்ச்சையை எழுப்பத் தொடங்கினார். சீதாவும் மாலாவும் அந்த நிலம் அவர்களின் மரபுசார் உரிமை கொண்டவை என வலியுறுத்தினார்கள். ஆனால் அதற்கு தகுந்த எந்த ஆதாரமும் அவர்களிடம் தற்பொழுது இல்லை. மாலா கவலையால் உடல்நலம் குன்றினாள். சீதா தனது தாயின் நிலத்தை மீட்க வேண்டும் என்று உறுதியுடன் போராடத் தீர்மானித்தாள்.
சீதா பொறுமையுடன் தனது தந்தையின் பழைய நண்பர்கள் சிலரை சந்தித்து பேசினாள். அவர்கள் வழியாக தங்கள் நிலத்தின் பழைய ஆவணங்கள் இருக்கும் இடத்தைப் பற்றின தகவல்கள் கிடைத்தது. அது மந்திரமூர்த்தி என்கின்ற ஒரு வழக்கறிஞரிடம் இருப்பதை இருப்பது தெரிய வந்தது. சீதாவின் தந்தை எப்போதோ அதை அவரிடம் எதற்காகவோ கொடுத்து வைத்திருக்கிறார். ஆனால் இதை எப்படியோ தெரிந்து கொண்ட சுப்பையா சீதா குடும்பத்தை முந்திக் கொண்டு மந்திரமூர்த்தியிடம் சென்று அதை தந்திரமாக கைப்பற்றி இருக்கிறார். எனவே இப்போது அந்த ஆவணங்கள் சுப்பையாவின் கையில். இதை அறிந்த சீதா அதை எப்படி திரும்ப வாங்குவது என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். இதை பற்றி யாரிடமும் உடனடியாக புகார் கூறவில்லை. பொறுமையாக இருந்தால் வெற்றி பெறலாம் என்ற ஒரு வாசகம் அவள் கண்ணில் பட்டது. அவளும் பொறுமையை காட்ட ஆரம்பித்தாள். இருப்பினும் பலவித வழிமுறைகளை கையாள திட்டங்களை தீட்டிக் கொண்டிருந்தாள். அவளது பாணியில் சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுத்தாள். காவல்துறையிடம் உடனடியாக புகார் அளிக்காமல் நம்பகமான தனது நண்பர் பிரகாஷ் மூலம் மந்திரமூர்த்தி ஏற்கனவே எடுத்து வைத்திருந்த அந்த ஆவணங்களின் நகல்களை பெற்றாள். நண்பர் பிரகாஷ் மந்திரமூர்த்தியின் உதவியாளர் என்பது சீதாவுக்கு அனுகூலமாக இருந்தது. சுப்பையா சீதாவின் திட்டத்தை கண்டு கொள்ளாமல் அவளை மிரட்டத் தொடங்கினார். ஆனால் சீதா மன வலிமையுடன் தனது தாயின் நிலத்தை மீட்க நீதிமன்றத்தை நாடினாள். நீதிமன்றத்தில் சீதா சுப்பையா எதிர்பாராத நிலையில் தனக்கு ஆதாரமாக ஒரு பழைய வீடியோ மற்றும் சரியான சில ஆவணங்களை சமர்ப்பித்தாள். இது சுப்பையா தரப்பில் ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தியது.
வழக்கின் முடிவு சீதாவுக்கு சாதகமாக முடிந்தது. ஏமாற்ற நினைத்த சுப்பையாவுக்கும் உடந்தையாக இருந்த மந்திரமூர்த்திக்கும் நீதிமன்றம் தக்க அபராதம் விதித்து தீர்ப்பளித்தது. அந்த நாள் சீதாவின் வெற்றி நாளாக இருந்தது. தாயின் நிலத்தை சீதா மீட்டாள். கிராமத்தினர் சீதாவின் அறிவுத் திறமையையும் பொறுமையான அணுகுமுறையையும் பாராட்டினார்கள். இக்கதை பொறுமை எந்த நெருக்கடிகளையும் சமாளிக்க உதவுவதுடன் இறுதி வெற்றி பெறவும் வைக்கிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற புத்துணர்வு கதைகளுக்கு மறக்காமல் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.